ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் இன்றைய பதிவில் தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்து கொண்டால், வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொண்டால் தனது வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், எந்த வகையில் அவர்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறும், எவ்வளவு வேகத்தில் அவர்கள் பயணம் செய்வார்கள், எப்படி ஒற்றுமையாக வாழ்வார்கள் என்பதை பார்ப்போம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி. ராசியோடைய அதிபதி குரு பகவான். ராசிக்கு நான்காம் அதிபதி சுகஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான் தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு ஏழாம் அதிபதி மிதுனம். அதே வேளையில் தனுசு ராசிக்கு பத்தாம் அதிபதி புதன், ஏழாம் அதிபதி புதன். இவ்வாறாக தனுசு ராசியினுடைய கேந்திரங்கள் இரண்டு கேந்திரங்கள் குருவும் இரண்டு கேந்திரங்கள் புதனாகவும் வருகிறது. ஒன்று நான்கு ஏழு பத்து கேந்திரங்கள். திரிகோணம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பது. ராசி ஒன்றாவது திரிகோணம், ஐந்தாம் ராசி மேஷம் ஒரு திரிகோணம், ஒன்பதாவது திரு ராசி சிம்மம் ஒரு திரிகோணம். சரி, தனுசு ராசிக்காரருடைய குணம் முதலில் தன்னம்பிக்கை, தலை வணங்காமை, நீதி, நியாயம், நேர்மை, நாணயம், கௌரவம், தன்னம்பிக்கை இவற்றை எல்லாமும் கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இதில் எள்ளளவும் யாருக்காகவும் எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னம்பிக்கை மிக்கவர்கள், தைரியமானவர்கள், அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள். இப்பேற்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்தால், வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை மிக பிரமாதமாக இருக்கும், எவ்வாறு வெற்றிகரமாக இருக்கும், எவ்வாறு உண்மையாகவும் தூய்மையாகவும் ஒற்றுமையாகவும் செயல்படுவார்கள் என்று பார்த்தோமானால், தனுசு ராசிக்கு நேர் நான்காம் ராசியான மீன ராசிக்காரர்கள் மிக பெரிய அளவில் ஒற்றுமை செலுத்துவார்கள் தனுசு ராசிக்காரர்களுடன். இவர்களுடைய ராசியாதிபதியும் குருதான், மீன ராசிக்காரர்களுடைய ராசியாதிபதியும் குருதான். இந்த இரண்டு ராசிக்காரர்களும் வாழ்க்கையில் ஒன்றிணைந்தார்களானால், கணவன் மனைவியாக வாழ்க்கை துணைவர்களாக ஒன்றிணைந்தார்களானால் மிக பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், ஒற்றுமை கொள்வார்கள், குழந்தை பேறு பெற்று வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னணிக்கு வருவார்கள் என்பதை திண்ணமாக சொல்லலாம். சரி, இதற்கென்ன அடிப்படை ஆதாரம் இருக்கிறது என்று பார்த்தோமானால், கேந்திரம் ஒன்று நான்கு ஏழு பத்து கேந்திரம். முதலாம் ராசி தனுசு என்றால் நான்காம் ராசி மீனம், ஏழாம் ராசி மிதுனம், பத்தாம் ராசி மிதுனம். சரி, கேந்திர ராசிகளில் மிதுனம் கன்னி ராசிகளை இணைத்தோமானால் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் மீன ராசிக்காரர்களை விட சற்று குறைவாகத்தான் இருக்கும் மிதுன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும். அந்த அடிப்படையில் கேந்திர ராசிகள் ஒன்றிணையும் போது அவர்கள் வாழ்க்கையில் மிக உன்னத நிலைக்கு வருவது உறுதி. அதேபோல் திரிகோண ராசிகளும் ஒன்றிணையும் போது மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவது உறுதி. அந்த அடிப்படையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணைவர்களாக வந்தால் மிக மிக நன்றாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. சரி, மீன ராசிக்காரர்கள் எத்தகைய குணம் படைத்தவர்கள்? ஏறக்குறைய தனுசு ராசிக்காரர்களுடைய குணத்தை ஒத்தது தான் மீனராசிக்காரர்கள். ஆனால் என்ன ஒரு இருபத்தைந்து சதவீதம் வித்தியாசம் என்றால், இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் உண்மையை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசிவிடுவார்கள். மீனராசிக்காரர்களும் அவ்வாறு தான் நினைப்பார்கள். ஆனால் வாயளவில் பேச மாட்டார்கள். மிகவும் என்ன சொல்வது, தாழ்மையாக, அதே நேரத்தில் பிறர் மனது நோகாத வண்ணம் நடந்து கொள்வார்கள். அது ஒன்றுதான் வித்தியாசம் மீனராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும். மற்றபடி மீனராசிக்காரர்கள் ராசியாதிபதி குரு, அவர்களும் தன்னம்பிக்கை மிக்கவர்கள், மிகவும் சரியாகவே வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று எண்ணுபவர்கள், நாணயமிக்கவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், பிறருக்கு நன்மையே நினைப்பவர்கள். ஏனெனில் குரு சுபர். அப்பேற்பட்ட நூறு சதவீதம் சுபராக பெற்ற குரு பகவானை ராசியாதிபதியாக கொண்டவர்கள் இருவரும். தனுசு ராசிக்காரரும் அப்படித்தான், மீன ராசிக்காரர்களும் அவ்வாறு தான்.
எனவே அவர்களுடைய ஒரு நேர்மையான குணமும் ஒரு தாழ்ந்து போகக்கூடிய ஒரு தன்மையும் கொஞ்சம் தன்னுடைய பிடிவாதத்தை சற்று தளர்த்தி கொள்வார்கள். அந்த வகையில் மீனராசிக்காரர்கள் மிக பொருத்தமானவர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதாவது நான் சொல்வது வாழ்க்கை துணைவர்களாக ஏற்றுக்கொள்வதற்கு மிக மிக பொருத்தமானவர்கள். அதே நேரத்தில் வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், எந்த அளவு ஒற்றுமையாக இருப்பார்கள் என்றால், தங்களால் இயன்ற வரையில் ஒருவருக்கொருவர் உண்மையாக நேசிப்பார்கள், உண்மையாக வாழ்வார்கள். வெளிப்படைத்தன்மை இருக்கும் இருவரிடத்திலும். செயல் வேகம் ஒன்றாக இருக்கும். ஒருவர் நினைப்பதையே மற்றொருவர் நினைப்பார்கள். விவேகத்தை கடைபிடிப்பார்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவார்கள், சந்தேகமில்லை. கூடுமான வரை இந்த தனுசு ராசி மீனராசி கணவன் மனைவியாக இணைபவர்கள் கூடுமான வரை வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் வெற்றி பெற்று விடுவார்கள், சந்தேகமில்லை. எனவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் மீனராசிக்காரர்களை கைப்பிடிக்கலாம், வாழ்க்கை துணைவர்களாக ஏற்றுக்கொள்ளலாம். சரி, இரண்டாவது விஷயமான செய்தொழில் விஷயம். செய்தொழிலில் தனுசு ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களை கைகோர்த்து சென்றார்களானால் வெற்றி பெறலாம் என்று எடுத்துக்கொண்டோமானால், தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாக தன்னம்பிக்கை கொண்டவர்கள், தன் இஷ்டம் போல் நடந்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர்கள். இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு தன்னை போலவே ஒரு நேர்மையான ஒரு என்ன சொல்வது ஒரு தன்னம்பிக்கை மிக்க தைரியமான செயல்பாட்டு வீரர்கள் தேவை. செயல்பாட்டில் வீரர்கள் தேவை. அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய தொழிலில் தங்களுடைய பார்ட்னராக இணைத்து கொண்டார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள் தனுசு ராசிக்காரர்கள். அப்படி இவர்களுடன் வியாபாரத்திலும் சரி, தொழிலும் சரி, ஒரு வணிகத்திலும் சரி, எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வியாபாரத்தில் ஒன்றிணையக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் பார்ட்னர்ஷிப் என்று வைத்து கொண்டார்களானால் மேஷராசிக்காரர்களுடன் இணைந்து வாழ்க்கையில் பார்ட்னர்ஷிப் தொழில் மேற்கொண்டார்களேயானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆனால் மேஷராசிக்காரர்கள் ராசியாதிபதி செவ்வாய், செயல் வேகம் கொண்டவர்கள், மனதில் மிகுந்த வேகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படக்கூடியவர்கள், அதிக ஆற்றலுடையவர்கள், செயல்படுவதில் வல்லவர்கள்.
தளபதி போன்றவர்கள், இவ்வாறாக இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அப்பேற்பட்ட மேஷராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுடன் இணைந்து பயணித்தார்களானால் தனுசு ராசிக்காரர்கள் மிக பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இருவரும் இணைந்து செயல்படும் போது இருவருக்குமே அந்த வெற்றி சம பங்குதான். எனவே வியாபாரத்தை பொறுத்தவரையில், செய்தொழிலை பொறுத்தவரையில் பார்ட்னர்ஷிப் தொழிலில் இணைய வேண்டும் என்று தனுசு ராசிக்காரர்கள் விரும்ப விரும்பினார்கள் என்றால் மேஷராசிக்காரர்களை தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய தொழிலில் பார்ட்னராக இணைத்து கொண்டார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெற்று பொருளாதார ரீதியில் பணம் சம்பாதித்து சொத்து சுகங்கள் சம்பாதித்து தன்னுடைய தொழிலை நிலைநிறுத்திக் கொள்வார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற, இதை கவனித்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள், இந்த இரண்டு விஷயத்திலும் தெளிவு பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த பதிவை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை அமைத்து கொள்ளலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் தனுசு ராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.